நீங்கள் ஒரு வீடு கட்ட போறீங்க அல்லது கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த 4 மூலையில என்னென்ன இருக்கு உங்களுடைய வரைபடத்தோட நீங்க அல்லது வீடு கட்டிட்டு இருக்கிறதோட ஒப்பீடு செய்யுங்க. இந்த தகவலுக்கு உள்ள போய் பார்ப்போம். இது ஒரு தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு. ஸோ அக்னி மூலையில தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலையில நீங்க தலைவாசல் வச்சிருக்கிறீங்க. south ஃபேஸிங்ல south ஈஸ்ட் கார்னர்ல வாசல் வச்சிருக்கிறீங்க. கன்னி மூலையில தென்மேற்கு மூலையில bedroom அமைக்கணும். வாயு மூலையில kitchen அமைங்க. ஸோ இந்த bedroom உக்கு வாயு மூலையில toilet, போர்ட்டிகோ அமைங்க, படி அமைங்க, ஹால் அமைங்க, அப்பா அம்மா படுப்பதற்கு உண்டான அறை அமைங்க, அதற்கு உண்டான toilet டை கொடுங்க. படி உள்ளுக்குள்ளேயே கொடுத்தால் இங்கே கொடுங்க, இல்லை இங்கே கொடுங்க, இதை ஹால் வைங்க. போர்வெல், மழைநீர் சேகரிப்பு சம்பு, வாயு மூலையில் செப்டி டேங்கும், கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க் வைங்க. இது பேசிக்காக சொல்லியிருக்கிற 4 திசைக்குமே இது மாதிரி பார்த்து செயல்படுவது சிறப்பு. உங்கள் வீட்டோட ஒப்பீடு பண்ணுங்க. கன்னி மூலையில் எடுத்துக்கிட்டோம்னா கண்ணை மூடிட்டு bedroom இருக்கா, டிக் போட்டுக்கோங்க. 5Gயில் சரியா உங்களுக்கு 5Gயும் கரெக்டாக அமைஞ்சிருக்கா, டிக் போட்டுக்கோங்க. பூஜை அறை கன்னி மூலை ஈசான மூலை சார்ந்து இருந்திருக்கா, டிக்கு போட்டுக்கோங்க. அக்னி மூலை அல்லது வாயு மூலையில் kitchen இருக்கா, டிக்கு போட்டுக்கோங்க. ஸோ அப்போ வந்து இது மாதிரி அமைப்பு உங்களுக்கு சரியாக இருந்தால் நீங்கள் ஆரோக்கியமாகவும் நலமாகவும் செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு உண்டான அமைப்பு உண்டு. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.